Welcome to Vincy samayal. எனக்கு பார்த்தீங்கன்னா chicken potato lollipop எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்யறது ரொம்ப ஈஸிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வேக வச்ச மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது கூட நான் கால் கிலோ போன்லெஸ் Chicken எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கிறேங்க. இதையும் நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு எடுத்துக்கலாங்க. Chicken வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம மேஷ் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் பிச்சு வச்சிருக்கிற சிக்கனையும் ஒன்றா சேர்த்துக்கலாங்க. ஒன்றா சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா Chicken வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் இப்போ வந்து உப்பு சேர்க்கும் போது பார்த்து உப்பு சேர்த்துக்கணுங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். கஸ்தூரி மேத்தி சேர்த்துருக்கேங்க. இது வேணும்னா சேர்த்துக்கலாம், கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும்னு இல்லை. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிரெட் கிராம் சேர்த்துருக்கேங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போது இதில் நம்ம தண்ணி விடக்கூடாதுங்க. தண்ணி விடாமல் நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஸ்டிக்கு வாங்கிக்கணுங்க. ஸ்டிக்கு வாங்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை ஃபஸ்ட்டு உருண்டை ஷேப்பில் ரெடி பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி உருட்டையாக உருட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிடிக்கொலை குட்டிக்கு பண்ணுற மாதிரி ஷேப்பில் பிடிக்கொலை குட்டை ஷேப்பில் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வாங்கி வச்சிருக்கிற ஸ்டிக்கை இந்த சிக்கனுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, chicken potato lollipop ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போது தெரிது பாருங்க, lollipop ரெடி. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் Chicken lollipop ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், பிடிக்கொழுக்கட்டை மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு அதில் நம்ம ஸ்டிக் இன்சர்ட் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. lollipop ஷேப்பில் வந்துச்சு பாருங்கள். இப்போ நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையில் வந்து எதுவும் மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. முட்டை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற potato chicken lollipop பை அந்த முட்டையில் ஃபுல்லாக டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா பக்கமும் முட்டை நல்லா ஸ்ப்ரெட்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துகிட்டு பிரெட் கிராம்ஸ் வச்சுருக்கேன். பிரெட் கிராம்ஸை இது மேலே நல்லா தூவி எடுத்துக்கலாம். அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பிரெட் கிராம்ஸு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகி சூப்பராக கோட்டாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நான் Chicken lollipop பை ரெடி பண்ணி வச்சுச்சேன். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிருக்கலாம்.
இது ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற potato chicken lollipop பை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரே டைமில் எல்லாம் சேர்க்க முடியாது. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வரும்போது இதை எடுத்துடலாம். ரொம்ப கருகி விடக்கூடாதுங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அந்த டைமில் நம்ம போட்டு எடுத்துடணுங்க. இதை திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. சூப்பரான கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுடைய chicken potato lollipop ரெடி ஆயிடுச்சு. இது கூட நான் மைனஸ் வச்சு சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு டொமேட்டோ கெச்சப் இருந்தாலும் நீங்கள் அது சாப்பிடலாம், இன்னும் அதுவும் சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷுங்க. வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Vincy Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த வீடியோவை வீட்டில் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thank.